தந்தி தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். நல்லதை சொல்வோம், நல்லதை செய்வோம், நல்லதே நடக்கும். இன்று 15/9/2024 ஞாயிற்றுக்கிழமை, திருவோணம் நட்சத்திரம் மாலை 5 மணி வரை, பிறகு அவிட்டம் நட்சத்திரம். இன்றைக்கு பிரதோஷம். நந்தியை வழிபட்டு நலம் காண வேண்டிய நாள். சிவதூதனை வழிபட்டு சிறப்புகளை காண வேண்டிய நாள். அது மட்டுமல்ல, சிரவண விரதம், ஓணம் பண்டிகை. இன்றைக்கு நாம் ஆலயம் சென்று, சிவாலயம் சென்று நந்தியை வழிபட்டால் என்ன நடக்கும் அப்படின்னா, வேலை இல்லாதவர்களுக்கு வேலை கிடைக்கும், மாலை இல்லாதவர்களுக்கு மாலை கிடைக்கும், மழலை இல்லாதவர்களுக்கு மழலை கிடைக்கும். பிரதோஷம்னு இன்றைக்கி வந்துச்சு இல்லையா? இந்த தோஷங்கிற வார்த்தை அதில் இருக்கு இல்லையா? வாழ்க்கையில் எந்த தோஷம் இருந்தாலும் அதை போக்குகிற ஆற்றல் பிரதோஷ வழிபாட்டுக்கு உண்டு. நந்திக்கு ஒரு அழகான பாடல். கந்தனின் தந்தையைத்தான் கவனமாய் சுமந்து செல்வாய், நந்தனார் வணங்குவதற்காய் நடையினில் விலகி நின்றாய், அந்தமாய் ஆதியாகி அகிலத்தை காக்க வந்தாய், நந்தியே உன்னை துதித்தேன் நாடி வந்து எம்மை காப்பாய். அதாவது கந்தனுடைய தந்தை யார் அப்படின்னா பரமசிவன் பார்வதி. அவர்களை அந்த பரமசிவனுக்கு வாகனமாக வருது. அதே நேரம் நந்தனாருக்காக நடையில் விலகி நின்றுச்சு. எங்கே? திருப்புன்கூரில் மலைபோல் கிடக்கும் பிள்ளாய் நீ விலகுனாரு, அது விலகி நின்றுச்சு. 9 கோள்களுக்கும் உயரிய பலன் கொடுப்பாய், பொன்பொருள் குவிய வைப்பாய், புகழையும் வளர்த்து வைப்பாய், சிந்தனை வளம் கொடுப்பாய், சிகரத்தில் தூக்கி வைப்பாய், நந்தியே உன்னை துதித்தேன் நாடி வந்து எம்மை காப்பாய், மாலைகள் ஏற்க வைப்பாய், மழலைகள் பிறக்க வைப்பாய், வேலைகள் கிடைக்க வைப்பாய், விதியையும் மாற்றி வைப்பாய், சோலையின் வண்ணப்பூவை சூடிடும் நந்திகேசா நாளும் நான் உன்னை துதித்தேன் நாடி வந்து எம்மை காப்பாய். தஞ்சையில் பெரிய நந்தி, தளிருடல் வெண்ணெய் சாத்தி அஞ்சாத வேந்தன் நந்தி, அழகிய நெகமம் நந்தி, குஞ்சர முகத்தன் தந்தை குந்திடும் ரிஷப நந்தி, தஞ்சமாய் உன்னை அடைந்தேன் தயங்காது எம்மை காப்பாயின்னு சொல்லி நலம் தரும் நந்தின்னு ஒரு அழகான பாடல் உண்டு. பொதுவாக கந்தனுடைய தந்தையை சுமந்து வருகிற, பரம்பொருளை சுமந்து வருகின்ற ஒரு பொருளாக விளங்குகின்ற அந்த ரிஷபத்தை, காளையை இன்று நாம் வழிபட வேண்டும். அப்படி பிரதோஷ நாளிலே நாம் வழிபட்டால் நமக்கு சனி தோஷம் இருந்தாலும், செவ்வாய் தோஷம் இருந்தாலும், நாகதோஷம் இருந்தாலும், சர்ப்பதோஷம் இருந்தாலும், எந்த தோஷங்கள் இருந்தாலும் அதிலிருந்து விடுபடக்கூடிய ஒரு சூழல் உண்டு. அந்த அடிப்படையில் நீங்கள் அருகில் இருக்கும் சிவாலயம் சென்று இன்று மாலை பிரதோஷ காலத்திலே நந்தியை வழிபாடு செய்யுங்கள். அது மட்டுமல்ல, சிவபெருமானையும் உமையவளையும் சேர்த்து நீங்கள் வழிபட்டு வந்தால் உங்கள் வாழ்க்கை வளமாக அமையும் என்ற கருத்தை தெரிவித்து இனி இன்றைய ராசி பலன்களை இப்பொழுது உங்களுக்கு வழங்கப் போகின்றேன். மேசராசி நேயர்களே, இன்று உங்களுக்கு உழைப்புக்கேற்ற ஊதியம் கிடைக்கும் நாள். உங்களுடைய ராசிநாதன் 3ஆம் இடம் வெற்றிகள் ஸ்தானம், சகாயஸ்தானம் என்கிற இடத்திலே இருக்கின்றார். 2ஆம் இடத்திலே குரு, விரையாதிபதி குரு 2இல் இருப்பதனாலே விரயத்திற்கேற்ற பணம் வந்து கொண்டே இருக்கும். எந்த ஒரு காரியத்தை நீங்கள் செய்ய நினைத்தாலும் பணத்தை வைத்துக்கொண்டு செய்ய இயலாது. காரியத்தை தொடங்கிவிட்டால் காசு பண புழக்கம் தானாகவே வந்துவிடும். அது மட்டுமல்ல, ஒரு புது முயற்சிகளில் இன்று ஈடுபட்டால் அதில் வெற்றி கிடைக்கும். அலுவலகப் பணிகள் துரிதமாக நடக்கும். இந்த நாள் நல்ல நாள்.
ரிஷபராசி நேயர்களே, உங்களுக்கெல்லாம் ராசியில் குரு இருக்கின்றார். குரு உங்களுக்கு அஷ்டமாதிபதி பிளஸ் லாபாதிபதி. எனவே வரவும் உண்டு, செலவும் உண்டு. சேமிப்பும் உங்களுக்கு இருக்கலாம், செலவும் கொஞ்சம் அதிகரிக்கலாம். வரன்கள் வாயில் தேடி வரும். புதிய முயற்சிகளிலும் உங்களுக்கு வெற்றி கிடைக்கப் போகின்றது. சனி வக்ர இயக்கத்தில் இருப்பதனாலே ஒரு சில காரியங்களில் இதுவரை தடையாக இருந்திருக்கலாம். ஆனால் இன்று அந்த தடை நிவர்த்தியாகி காரியத்தை வெற்றிகரமாக உங்களுக்கு முடித்துக் கொடுக்கும். நண்பர்கள் கூட இன்று மாலை நேரத்தில் நல்ல தகவல் ஒன்றை கொடுக்கப் போகின்றார்கள். மிதுனராசி நேயர்களே, உங்களுக்கு இன்றைக்கு சந்திராஷ்டமம். எதை செய்தாலும் யோசித்து செய்ய வேண்டும். தடுமாற்றங்கள் உங்களுக்கு வந்து சேரும். தடைகளும் உங்களுக்கு அதிகரிக்கும். விரயங்கள் கூடுதலாக இருக்கிறதே என்று நினைப்பீர்கள். எதை செய்தாலும் ஒரு முறைக்கு பல முறை யோசித்து செய்ய வேண்டும். அடுத்தவர்களின் ஆலோசனைகள் கை கொடுக்கும். இந்த நாளில் காலையில் எழுந்தவுடனேயே சிதறுகாய் உடைக்க வேண்டும். அதாவது விநாயகப் பெருமானுக்கு சிதறுகாய் உடைத்து இன்று சந்திராஷ்டமம் என்பதனாலே வருகின்ற தகவல்கள் நல்ல தகவல்களாக வர வேண்டும். எந்த இடர்பாடுகளும் இருக்கக்கூடாது என்ற எண்ணி நீங்கள் அப்படி வைத்து வழிபட்டு வந்தால் துன்பங்கள் சிதறிய ஓடும் என்பார்கள். அந்த அடிப்படையில் உங்களுக்கு இன்றைக்கு முழுவதும் கை கொடுத்து காப்பாற்றுவது வழிபாடுகள் தான். கடகராசி நேயர்களே, அஷ்டமத்து சனியின் ஆதிக்கம் இருக்கிறது. அது வக்கரமாக இருந்தாலும் உங்களுக்கு என்ன இருந்தாலும் சஞ்சலங்களும் தடுமாற்றங்களும் வரத்தான் செய்யும். ஒரு தொகை செலவழிந்த பின்னரே அடுத்த தொகை வரலாம். கடன் வாங்கும் சூழல் கூட ஒரு சிலருக்கு ஏற்படலாம். இரண்டிலே சூரியன் இருக்கின்றார். எனவே அரசு வழியில் இருப்பவர்களுக்கு, அதாவது அரசியல்வாதியாக இருப்பவர்களுக்கு திடீரென பொறுப்புகள் மாற்றப்படலாம். தேவைக்கேற்ற பணம் தேடி வந்தாலும் கூட நிம்மதி குறைவாக இருக்கும். இந்த நாளில் உங்களுக்கு நட்சத்திரம் திருவோணம், அதே நேரம் பிரதோஷம் என்பதனாலே நந்தியை வழிபடுவது நல்லது. சிம்மராசி நேயர்களே, உங்களுக்கு ராசியிலேயே ராசிநாதன் சூரியன் புதனோடு இணைந்திருக்கிறார். தன லாபாதிபதி இணைந்திருக்கின்ற பொழுது தன வரவிற்கு பஞ்சம் ஏற்படாது. நீங்கள் எது எந்த நேரம் செய்ய நினைத்தாலும் அதை செய்ய இயலும். நீங்கள் எடுத்த முயற்சிகளிலும் வெற்றி கிடைக்கும். அலைபேசி வழியில் வருகிற தகவல் அனுகூலமான தகவலாக இருக்கும். பொது வாழ்வில் இருப்பவர்களுக்கு நல்ல பொறுப்புகள் உங்களுக்கு கிடைக்கலாம். மற்றவர்களுக்காக பாடுபட்டதன் விளைவாக ஆதாயம் கூட உங்களுக்கு உண்டு. பயணங்களும் இன்று உங்களுக்கு பலன் தருவதாக அமையும். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாள். கன்னிராசி நேயர்களே, குரு பார்வை உங்கள் ராசியில் பதிவதனாலே அன்பு மிக்கவர்களை சந்தித்து ஆலோசனை பெறுகின்ற நாளாக இந்த நாள் அமைகின்றது. அலைபேசி வழி தகவல் ஆதாயம் தரும். ஆரோக்கியம் சீராகி ஆனந்தப்படுத்தும். கல்யாண கனவுகள் நனவாகலாம். வந்து வந்து திரும்பிச் சென்ற வரன்கள் மீண்டும் உங்களுக்கு வரலாம். கேது பலத்தால் ஆன்மீக நாட்டம் அதிகரிக்கும். கல்வி சம்பந்தமாக ஏதேனும் புது முயற்சிகள் பிள்ளைகளுக்காக நீங்கள் எடுக்க நினைத்தால் அதில் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். துலாம் ராசி நேயர்களே, உத்தியோகத்திலே உங்களுக்கு ஈடுபாடு அதிகரிக்கின்ற நாள். இன்றைக்கு விடுமுறை நாளாக இருந்தாலும் உங்களுக்கு கொஞ்சம் வேலைப்பளு கூடலாம். இன்றைக்கு மேலதிகாரிகள் அதை செய் இதை செய் என்று தொலைபேசி வாயிலாக கூட ஆணையிடலாம். என்ன இருந்தாலும் பொறுமையும் நிதானமும் உங்களுக்கு தேவை. ஒரு சிலருக்கு இன்றைக்கு அதிகாலையிலேயே வருகின்ற தகவல் அதிர்ச்சி தரும் தகவலாக இருக்கலாம். அலைச்சலுக்கேற்ற ஆதாயம் கிடைக்காது. எனவே நீங்கள் தன்னம்பிக்கையும் தைரியமும் இழக்காமல் இருப்பது நல்லது.
விருச்சிக ராசி நேயர்களே, உங்களுக்கு வியாழனின் பார்வை நன்றாக இருக்கிறது. ராசிநாதன் செவ்வாய் அஷ்டமத்தில் இருந்தாலும் இரண்டாம் இடத்தை பார்ப்பதனாலே சொத்துக்களால் ஆதாயம் உண்டு. ஏதாவது புது சொத்துக்கள் வாங்க ஏற்பாடு செய்திருந்தால் அந்த முயற்சியில் வெற்றி கிடைக்கும். அது மட்டுமல்ல, பிள்ளைகள் வழியிலும் ஒரு நல்ல சம்பவம் நடைபெற வேண்டும். பிள்ளைகளின் எதிர்கால நலன் கருதி நீங்கள் ஏதேனும் புது முயற்சிகளில் இன்று ஈடுபட்டிருந்தால் அதில் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். ஒப்பந்தங்கள் வரலாம். வியாபார விரோதங்கள் விலகும். 11இலே சுக்கிரன் இருப்பதனாலே ஆடை ஆபரண சேர்க்கை உண்டு. தனுசு ராசி நேயர்களே, ஏழாம் இடத்திலே செவ்வாய். எனவே உங்களுக்கு கொஞ்சம் கோபம் அதிகரிக்கலாம். முன்கோபத்தின் காரணமாக முன்னேற்ற பாதிப்புகளும் ஏற்படலாம். சில நல்ல காரியங்களில் தடைகள் திடீரென குறுக்கீடுகள் வரலாம். காரணம் ஏழிலே செவ்வாய் இருப்பதனாலே. எனவே இன்றைக்கு நீங்கள் கொஞ்சம் பொறுமையும் நிதானமும் கடைபிடிக்க வேண்டும். கோபத்தை குறைத்து கொள்ள வேண்டும். கசந்த காலங்களெல்லாம் வசந்த காலங்களாக மாற வேண்டும் என்று சொன்னால், உங்களுக்கு வாழ்க்கை தேவைகளும் முழுமையாக பூர்த்தியாக வேண்டும் என்று சொன்னால் அனுபவஸ்தர்களின் ஆலோசனை இன்றைக்கு கை கொடுக்கும். எனவே அருகில் இருக்கும் ஆன்மீக பெரியோர்களின் அறிவுரை அல்லது அனுபவஸ்தர்களின் ஆலோசனைகளை கேட்டு நடப்பது நல்லது. மகர ராசி நேயர்களே, இன்றைக்கு உங்களுக்கு ஒரு இனிமையான நாள், நல்ல நாள், யோகமான நாள். இன்றைக்கு உங்கள் ராசியிலேயே சந்திரன் குரு பார்க்கின்றார். குரு சந்திர யோகம். எனவே இழந்த வேலையை மீண்டும் பெறுவீர்கள். இல்லத்திலே நல்ல சம்பவம் நடைபெறும். மனைவி மக்கள் வழியில் உங்களுக்கு எதிர்பார்த்த நல்ல காரியங்கள் நடைபெறப் போகின்றது. பணவரவு திருப்திகரமாக இருக்கும். பாராட்டு மழையில் நனைகின்ற இந்த நாள் ஒரு அற்புதமான நாளாக உங்களுக்கு அமையப் போகின்றது. கும்பராசி நேயர்களே, ஜென்மச்சனியின் ஆதிக்கம், உடல் ஆரோக்கிய தொல்லைகள் வரும். பல பணிகள் பாதியிலேயே நிற்கலாம். மூட்டு வலி, முழங்கால் வலி, கழுத்து வலி, கால் வலி என்று வலிகள் வரலாம். மருத்துவ செலவுகள் உண்டு. சில காரியங்களை நீங்கள் செய்ய நினைப்பீர்கள், ஆனால் செய்ய இயலாது. நண்பர்களின் ஒத்துழைப்பு குறையும். கவனம் தேவை. மீனராசி நேயர்களே, உங்களுக்கு பூமி வாங்கி பூரிப்பு அடைகின்ற நாள். புதிய முயற்சிகளிலெல்லாம் வெற்றி கிடைக்கப் போகின்றது. சாமி துணையும் உங்களுக்கு உண்டு. புகழ்பெற்ற ஆலயங்களுக்கு சென்று வழிபட்டு வர வேண்டும் என்று நீங்கள் நினைப்பீர்கள். இன்று பிரதோஷம் என்பதனாலே அருகில் இருக்கும் ஆலயம் சென்று நந்தியை வழிபடுவதன் மூலம் நடக்காத சில காரியங்கள் உங்களுக்கு நடக்கும். காலங்காலமாக இல்லத்திலே மங்கள ஓசை கேட்கவில்லையே என்று நினைத்தவர்களுக்கு இன்று வரன்கள் வாயில் தேடி வரலாம். அது மட்டுமல்ல, உங்களுக்கு பிள்ளைகளாலும் அந்த பிரச்சனைகள் இன்று நல்ல முடிவுக்கு வரலாம். ஜென்மத்தில் ராகு இருந்தால் பயணங்கள் அதிகரிக்கும். புதிய வாகனம் வாங்க வேண்டும் என்ற எண்ணம் கைகூடலாம். இந்த நாள் இனிய நாள். மேலும் விவரங்கள் அறிய தினத்தந்தி படியுங்கள்.